தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்களுடைய பெருமையை பறைசாற்றும் விதமா அவருடைய பெயரையே கொண்ட நாட்டுப்புற பாடகர் ரா karunanidhi அவர்கள் எழுதி இசையமைத்த ஒரு நாட்டுப்புற பாடலை இந்த மேடையில் பாட வராங்க chinnaponnu மற்றும் MagizhiniManimaaran.
இந்த பாடல்கள் வந்து ஸ்டேஜுக்கு வர்றப்ப இந்த பாட்டோட ஃபோர்ஸ் வெளியில் வரணுன்றதுக்காக டான்சர்ஸை வச்சு ஒன்று பண்ணோம். அவங்க எல்லாம் ஒயிலாட்டம் ஆடுவாங்க. அந்த ஒயிலாட்டம் ஆடுறதுல வந்து அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த சாங்கில் இருக்க வரிகளோடு சேர்ந்து அது ரொம்ப நல்லா வந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
காகிதத்தாலே ஆயுதம் செய்தாய், ஓவிய தமிழில் காவியம் செய்தாய். சொக்கும் சொற்களில் சூரியனே, அக்கினி கவிதை ஆதவனே, மக்கள் மனதில் நிற்பவனே, முக்கணி முத்தமிழ் மன்னவனே, புரட்சி நீய, எழுச்சி நீய, கிளர்ச்சி நீய, மலர்ச்சி நீய.
சங்கத்தை போல மேடையில் நின்று சங்க தமிழா படைச்சவனே.
காகிதத்தாலே
ஆயுதம் செய்தார்,
ஓவிய தமிழில்
காவியம் செய்தார். தீப்பொறி வசனத்தால் திரையரங்கம் நெருப்பாகும், கணிப்பொறி உன்னறிவால் புவியரங்கம் இரண்டு நிற்கும்.
கோவிலில் தமிழ் பாடல் பாட வைத்து சென்றாயே, எல்லோரும் அர்ச்சகரே என்று சொல்லி வென்றாயே.
விவசாயி கடன் நீக்கியே உழவர் நலன் நாடி நின்றவனே.
சொத்துரிமை சட்டம் தந்து நாட்டில் பெண்ணுரிமை படைத்தவனே.
ஏழ்மை நீங்க நிலை கொடுத்தாய், வானை தாங்க சிலை கொடுத்தாய்.
தமிழை காக்க தலை கொடுத்தாய், திரை உலகின் கலை படைத்தாய்.
உயிரினும் மேலான
உயிரினில் மேலான உடன்பிறப்பாய் உருவெடுத்தாய்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
காகிதத்தாலே ஆயுதம் செய்தார், ஓவிய தமிழில் காவியம் செய்தார்.
காகிதத்தாலே ஆயுதம் செய்தார், ஓவிய தமிழில் காவியம் செய்தார்.